யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவரின் மரணத்திற்கு நீதி வழங்குமாறு வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
யாழ் காங்கேசன்துறை வீதியில் கொக்குவில் யாழ் காங்கேசன்துறை வீதியில் கொக்குவில் குளப்பட்டி சந்தையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் நடராசா கஜன் மற்றும் பவுன்ராஜ் சுலக்ஷன் ஆகிய யாழ் பல்கலைக்கழகத்தின் இரண்டு மாணவர்களும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செயலகத்தை முற்றுகையிட்டு இன்று முற்பகல் போராட்டம் நடத்தப்பட்டது. இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து தொடக்கம் மாவட்ட செயலகம் முற்றுகையிடப்பட்டிருந்ததால் அதன் செயற்பாடுகளுக்கும் இடையூறு ஏற்பட்டதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். இதேவேளை வடமாகாண ஆளுநர் அலுவலக வளாகத்திலும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக ஆளுநரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள் காரணமாக ஏ ஒன்பது வீதியூடான வாகன போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் கவனஈர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டிருந்தவர்கள் கலைந்து சென்றதால் தற்போது வாகன போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவரின் மரணத்துக்கு நீதி கோரி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாரமூலை வளாக விபுலானந்தா அழகியல் கல்லூரி மாணவர்களும் இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வந்தாரமூலை வளாக விபுலானந்தா அழகியல் கல்லூரி வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வினை வேண்டிய நாங்கள் இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். இது இன்று நேற்று நடைபெறுகின்ற ஒரு விடயம் அல்ல. பல்கலைக்கழக மாணவர்கள் மீது அடாவடித்தனமான கொடூரமான ஒரு தாக்குதலை இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஒழுங்கான முறையிலே நீதியான முறையிலே விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். கொடூரமான முறையிலே ரோட்டில் வைத்து சுடப்பட்டிருக்கின்றார்கள்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வான தீர்வை வெகு சீக்கிரமாக பெற்று தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருகோணமலை மாவட்டத்திலே ஐந்து மாணவர்கள் மிக மோசமான மிக மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே போன்று கடந்த நாட்களில் திரு யாழ்ப்பாண மாவட்டத்தில் எங்களது சகோதரங்கள், எங்களது மாணவர்கள், வருங்கால இளைஞர்கள் இரண்டு பேர் மிக மிக மோசமான முறையில் போலீசாரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உண்மையான காரணம், இதற்கான நீதியான விசாரணைகள் இதுவரைக்கும் இடம்பெற்றதாக தெரியவில்லை.
இதேவேளை முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். பல்கலைக்கழக மாணவர்களின் உயிரிழப்புக்கு நீதி கோரி முள்ளியவிளை வித்யானந்தா கல்லூரிக்கு முன்பாக வீதிக்கருகில் நின்று மாணவர்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாக மாணவர்களும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிறுத்து நிறுத்து வேண்டும். நிறுத்து நிறுத்து எங்கே எங்கே நிறுத்து.